வணக்கம், இது அரசியல் பேட்டை. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கான காரணம் 2000 ஆண்டு சமூக அநீதியை எதிர்த்து ஒரு 100 ஆண்டுகளில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, இன்னும் நம்ம செல்ல வேண்டிய தூரம் அதிகம் இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அதனுடைய பரப்புரை தான். மக்கள் மத்தியில் சென்று அவருடைய கருத்துக்களை பேசுவது, தங்கள் தரப்பு நியாயத்தை பேசுவது, மக்களுக்கு புரிய வைப்பது, தங்களுக்கு ஆதரவாக அணி சேர்ப்பது, அதன் மூலமாக ஜனநாயக ரீதியில் மக்களை வந்து போராட களத்துக்கு அழைத்து சென்று ஒரு வாக்கு அரசியலில் வெற்றி பெற்று அதிகாரங்களை கைப்பற்றி அதன் மூலமாக தங்களுடைய கொள்கைகளை சட்டமாக மாற்றுவது, இதுதான் வந்து திராவிட அரசியல் அமைப்புகளுடைய ஒரு வேலையாக இருந்தது. அதில் வந்து திமுக பார்த்திங்கன்னா 49 தொடங்கினாலும் 67 ஆட்சிக்கு வருது. 18 ஆண்டுகளில் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதனுடைய ஒவ்வொரு விஷயமும் செஞ்சுட்டு வந்தது பார்த்திங்கன்னா, தங்கள் அது வரைக்கும் திராவிட இயக்கம் பேசிய அவ்வளோ கொள்கைகளையும் வந்து சாத்தியப்படுத்துவதற்கான ஒரு விஷயங்களை பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு பட்டிமன்றத்தினுடைய கருத்தையும் நம்ம பார்க்க இருக்கிறோம்.
பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்றக் கழக பொறியாளர் அணியின் சார்பிலே மண்டல அளவிலான பட்டிமன்ற நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்துகின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா மாலையிலே பேச்சு போட்டிக்கு பரிசு வழங்கி சிறப்புரையாற்ற இருக்கின்ற பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சர், இந்த கல்வி நிறுவனங்களுடைய நிறுவனர் மாண்புமிகு ஐயா எ.வ. வேலு அவர்களுக்கும், சட்டப்பேரவை துணைத் தலைவர் மாண்புமிகு ஐயா பிச்சாண்டி அவர்களுக்கும், வாழ்த்துறை வழங்க இருக்கிற பெருமக்களுக்கும், இத்தகைய பெருமை மிகுந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வருங்கால பொறியாளர்களாக தமிழகத்தை மட்டுமல்லாது இந்த உலகையே தங்களுடைய கைவண்ணத்தால் மாற்ற இருக்கின்ற எதிர்கால பொறியாளர் அத்தனை பேருக்கும் எங்களுடைய அன்பான பாராட்டி வணக்கத்தையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு, கொடுத்திருக்க தலைப்பு நம்முடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் அவர்களுடைய சமூக நலத்திட்டங்கள், அந்த திட்டங்களால் பயனடைந்தவர்கள் ஆண்களா பெண்களான்னு தலைப்பு.
ஆனால் இங்கே ஆண்களையே காணோங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நாங்கள்லாம் இன்றைக்கி மேடையில் பேசுகிறோம்னா அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் போன்ற பெருமக்களுடைய திரைப்பட வசனங்கள், இலக்கிய உரைகள், மேடை பேச்சுகள், இவைதான் எங்களை பேச்சாளராக்கியிருக்கின்றன. டாக்டர் கலைஞர் மேடையில் உட்கார்ந்து பேசுகிறப்ப நான் தரையில் உட்கார்ந்து பார்த்துருக்கேன். அப்படி தரையில் உட்கார்ந்து பார்த்து கேட்ட நான் கலைஞர் அவர்களோட இருந்து மேடையிலே பேசுகிற வாய்ப்பையும் பெற்ற பெருமை எனக்கு உண்டு என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் கற்ற தமிழ். தான் பிறந்த அந்த மண்ணுக்கு, திருவாரூரிலே பிறந்து தமிழகத்தினுடைய முதல்வராக பல்லாண்டு காலம், இன்னும் சொல்லுவார்ந்தா அதிக ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களில் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கே அந்த பெருமை உண்டு என்று இன்றைக்கும் பாராட்டி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பெருமை மிகுந்தவர் அவர்தான். அவர் கொண்டு வந்த திட்டங்கள் என்ன? எத்தனை எத்தனையோ திட்டங்கள் இருக்கின்றன. அவர் பதவியேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து வைத்திருந்தாரோ அவ்வளவே அவர் செஞ்சு காமிச்சார். முதல்ல அவர் திரைக்கதை எழுதி திரையுலகிலே தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். இன்னைக்கு சொல்கிற நம்ம செவாலியே சிவாஜி கணேசன், அவருக்கு ஒரு முகவரி கொடுத்ததே எதுன்னு கேட்டால் கலைஞர் அவர்களுடைய எழுத்து வரிகள் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலை உலகில் பிரகாசித்ததோடு சின்ன திரை பெரிய திரை என்று எல்லாவற்றிலும் சாதனை புரிந்த அவர் தான் நாடாண்ட காலத்தில் செய்த சாதனைகள் எண்ணற்றவை. அதில் குறிப்பாக பெண்களுக்கு செய்ததென்ன, ஆண்களுக்கு செய்ததென்ன, அதை பேசத்தான் ரெண்டு அணி வந்திருக்காங்க. புதுக்கோட்டை மகா சுந்தர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார், செல்ல கண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் பாவம் ஆண்களுக்காக வந்திருக்காங்க, அவங்களே பாவம் தான் இருக்கட்டும். ஆனால் கலைஞருடைய திட்டங்கள் எங்களைத்தான் வந்தடைந்திருக்கின்றன என்று உறுதியோடு பேசுவதற்கு விடிய காலத்திலிருந்து மேக்கப் போட்டு வந்திருக்கக்கூடிய இல்லை திருவண்ணாமலை எழிலரசி அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அடுத்து அமர்ந்திருப்பவர்கள் திருப்பனந்தாள் கலை அறிவியல் கல்லூரியிலே தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றுகின்ற டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் இங்கே வந்திருக்காங்க.
அருமையான கேள்வி. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் திட்டங்களால் அதிகம் பலன் பெற்றது ஆண்களா பெண்களா அப்படிங்கிற அற்புதமான தலைப்பு. கலைஞர் செய்த சாதனை என்ன தெரியுமா?
கக்கத்தில் இருந்த துண்டை சாதாரண சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட ஒரு ஏழையின் கக்கத்தில் இருந்த தொண்டை கழுத்துக்கு கொண்டு வந்த மனிதருக்கு பெயர் டாக்டர் கலைஞர்.
அர்பா அர்பா அர்பா.
இதுல என்ன சந்தேகம் இருக்கு உங்களுக்கு? அதுதானே நீங்க யாரு? இந்த எங்க அணிக்கு உண்மையில 4 பேர் பேச வந்திருக்காங்க ஐயா.
எப்படி?
நாங்க 2 பேரும் பேச வந்திருக்கோம்.
நான் கூட உங்களுக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுதாக்குன்னு நினைச்சேன்.
5 இல்ல இல்ல இல்ல, எங்க அணிக்கு கிட்டத்தட்ட 4 பேர் பேச வந்திருக்காங்க.
ஆ
ஏன் தெரியுமா? நீங்க எதை சொன்னாலும் அதிக அதனால் பலனடைந்தது யார் என்று சொன்னால் ஆண்கள் தான்.
ம்.
உண்மையிலேயே பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்தவர் யார் என்று சொன்னால் யாரு? நிச்சயமாக கலைஞர் அவர்கள். 1989 சொத்துரிமை பெண்களுக்கு கொடுத்தது யாருன்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.
அந்த அம்மா சிரிக்குது. அந்த அம்மா பேச வேண்டிய பாயிண்ட்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிய.
அதை தான் கேட்குறேன், எங்களுக்காக தான் பேச வந்திருக்காங்க.
ஆ
எனக்கு கல்யாணம் ஆன சமயத்திலையா நான் உண்மையிலே ஒரு பைசா வரதட்சணை வாங்கலை.
ஆ ம்.
நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். எங்கள் வீட்டுக்காரம்மா 10 லட்ச ரூபா சொத்தோட வந்துச்சு.
ஓ, 10.
பலன் அடைஞ்சது யாருங்க? பலன் அடைஞ்சது யாரு? நீங்க ஆண்களை மையப்படுத்திய குடும்ப சமுதாயத்தில், குடும்ப அமைப்பில் சொத்துக்கள் சீரா கொண்டு வந்ததுக்கு பதிலா பெண்கள் சொத்தோட கெத்தா வந்ததாங்க. அதனால் பலனடைந்தது ஆண்கள். அதுதான் உண்மை. நீங்க அடுத்ததுங்க, உண்மையிலேயே அருமையான இளைஞர்கள் இருக்காங்க. அருமையான இளைஞர்கள். விசா இல்லாம வெளிநாட்டுக்கு கூட போயிடலாம். ஆனா வேலை இல்லாம சொந்தக்காரங்க வீட்டுக்கு எங்க ஆம்பளைங்க போக முடியுமாங்க? ஆனால் அதை மாற்றி என்ன செய்தார் தெரியுமா? படித்து விட்டு வேலைக்கு செல்லாத பட்டதாரிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்து ஆண்களின் நிலையை உயர்த்திய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
சபாஸ் சபாஸ். ஆ
எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதனால் பலனடைந்தது ஆண்கள். இந்த நாட்டில் உழவர்கள் நிலை எப்படிங்க இருந்துச்சு?
சரி.
பட்டுக்கோட்டை தானே பண்ணா, என்ன பண்ணாலும் சரி கையும் காலும் தானே மிச்சம். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு கம்மா கரையை உயர்த்தி கட்டி தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லும் விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு. அட காடு விளைஞ்சன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் என்று ஏங்கிய உழவர்களின் உள்ளத்திலும் இல்லத்திலும் ஒளியேற்றி வைப்பதற்காக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கும் இல்லாத இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
ஆ
அதிகம் பலன் பெற்றது யாருன்னா ஆண்கள். மறுக்க முடியுமா? உழவர் சந்தை திட்டம் அணி அருமையான படை தளபதி பேச போறாங்க. கோட்டூர்புரத்தில் அண்ணா நூற்றாண்டு விழா நூலகம் கொண்டு வந்தது யாரு? நீங்க பனை மர தொழிலாளர்கள் கீழே விழுந்து இறந்தா அதற்காக ஓய்வூதிய திட்டம். அதுக்கு அடுத்தது அதாவதுங்க கலைஞர்கிட்ட என்ன பெரிய விஷயம்னா, செங்கோலாலும் ஆட்சி நடத்தினார், எழுதுகோளாலும் ஆட்சி நடத்தினார்.
ஆ
எழுதுகோளாலும் செங்கோலாலும் ஆட்சி நடத்தியவர்கள் சோழன் நலங்கிள்ளிக்கு பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் கவியரசராகவும் இருந்தார், புவியரசராகவும் இருந்தார்.
சபாஸ் சபாஸ்.
ரெண்டு உச்சபட்ச நட்சத்திரத்தை ஏற்படுத்தார்.
ஆ
ரெண்டு பேரும் ஆண்கள். பராசக்தி என்பது தமிழகத்திற்கு தந்த எரி சக்திங்க. பராசக்தியில முதல் வசனம் எப்படி தெரியுமா வரும்? ஐயா பிச்சை போடுங்க ஐயான்னு ஒரு குரல் கேட்கும். உன்னை கலைஞர் வசனம் எழுதியிருப்பார். தமிழ்நாட்டின் முதல் குரலே இப்படி இருக்குதே என்று சொல்வார். எழுதுகோளால் எழுதியதை, அந்த அவலத்தை கலைஞருடைய செங்கோல் அந்த அவலத்தை தீர்த்தது எப்படி தெரியுமா? பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம் என்று ஒன்றை ஏற்படுத்தி தமிழக மக்களின் வாழ்க்கையில் உயர்வை ஏற்படுத்தியது யார் என்று சொன்னால் அவர் கலைஞர் இல்லையா? நீ அவர் எழுதிய காவியங்கள் பொன்னர் சங்கர், பாயும்புலி பண்டாரக வன்னியன், தென்பாண்டி சிங்கம், கடைசி எழுதிய ராமானுஜர், எல்லாம் ஆண்கள். மறுக்க முடியுமா உங்களால? நீங்க தொல்காப்பியத்திற்கு பூங்கா அமைத்தார், வள்ளுவனுக்கு சிலை அமைத்தார். இப்படி நீ மொழியை உயர்த்திய அற்புதமான கலைஞர். நீ எந்த திட்டமாக இருந்தாலும் பெண்கள் நலம் பெற்றதை காட்டிலும் ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக ஆண் இருப்பதால் அந்த திட்டங்கள் மூலம் வெளிப்படையாக பெண்கள் நலம் பெற்றார்கள். ஆனால் உண்மையிலே அதிகம் நலம் பெற்றது ஆண்களே என்கிற நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உழைச்ச ஆள் கணக்கு பார்த்தா, உழவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதும்பாங்க எங்கள் ஊர் பக்கம். அப்போ அந்த உழவர்களுக்கே அந்த பணம் போய் சேர வேண்டும், இடைத்தரகர்களுக்கு போகக்கூடாது என்று சொல்லி உழவர் சந்தையை உருவாக்கி இலவச மின்சாரத்தை தந்து ஆண்களுக்கு ஆச்சரியங்களை ஏற்படுத்திய திட்டங்களை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொல்லிட்டு அவருடைய திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள் உண்மையில் யாரை சென்றடைந்தது? ஆண்களையா பெண்களையா? இப்போ முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சமூக நலத்திட்டங்கள் பெரிதும் சென்றடைந்தது எங்களை போன்ற பெண்களுக்குத்தான் என்று பேச பேராசிரியை டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் வருகிறார்கள்.
அழகா பாரதி ஒரு வரி அந்த மண்ணில் விதைச்சிட்டு போனார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினை பெண்கள் நடத்த வந்தோம்னு சொல்லி தலையணைக்கு உரை மாட்டிக் கொண்டிருந்த என் பெண் குல சமுதாயத்தை எல்லாம் நீங்கள் துப்பாக்கிகளுக்கு தோட்டா மாட்டும் காலம் வந்துட்டுன்னு சொன்ன பாரதியின் வைர வரிகளை விதையாக்கியவர் முத்த. யாரும் செய்ய முடியாத ஒரு உலக சாதனையை இந்த பெண்ணியத்திற்காக அந்த முத்தமிழ் அறிஞர் செஞ்சு வச்சுட்டு போனாரே. உலக சாதனை செஞ்சார். என்ன தெரியுமா? அரசு பணிகள்ல 30% அரசு பணியாளர்கள் பெண்கள் தான் இருக்கணும்னு அங்கு விதை போட்டதோட உள்நோக்கம் என்ன தெரியுமாங்கய்யா?
ம்
ஒரு பெண்கள் வேலைக்கு போனோம்னா பல சங்கடங்கள் சமுதாயத்தினால வரும். அப்ப அங்க வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்துல 100ல 30% பெண்கள் இருந்தா அங்க பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும், பெண்கள் முன்னேற்றத்திற்கு நாம கோடு போட்டா மாறி இருக்குன்னு பெண்ணியத்திற்காக பாடுபட்ட ஒரு மகான உங்களுக்காக தான் அதிக சட்டங்களும் அதிக நீதிகளும் வகுத்தாங்கன்னு இப்படி பொய் சொல்றீங்களே, இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருக்காங்க. சாதாரணமாங்க அவங்க ஆட்சி காலத்துல, ஐயா ஆட்சி காலத்துல இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்துல ஒரு பெண் குழந்தைக்கு சின்ன தவறு நடந்துருச்சு. ஆனா ஒரு தந்தையா இருந்து பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும், அது 5ஆம் வகுப்புக்குள்ள படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது, அந்த குழந்தைகளை நான் தாயாக இருந்து தந்தையாக இருந்து காப்பேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்தில் 1ஆம் வகுப்பு தொடங்கி 5ஆம் வகுப்பு வரையிலும் பெண் ஆசிரியர்கள் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்று பெண் குலத்தை கட்டி காத்த ஒரு மகானு.
ம்
அது அப்படியே உங்களுக்கு சாதகமா எப்படி சார் வளைச்சுக்க முடியுது? இதுனாவது பரவாயில்லைங்க, உலக நாடுகள்லயே ஆண் காவல் நிலையங்கள் இருக்கு. ஆனா ஆண் காவல் நிலையங்களை தாண்டி உலக நாடுகள்லயே முதன் முதலாக தமிழகத்தில் பெண் காவல் நிலையத்தை கொண்டு வந்து எப்படி புறநானூற்றில் போரில் ஒரு பெண் போராடுவாளோ அதுபோல புறநானூற்றை மீண்டும் புரட்டி போட்டது போல காவல்துறையில் கூட பெண்கள் அதிகம் இடம்பெற வேண்டும் என்று பெண் காவல்துறையை தொடங்கி வச்ச ஒரு மிகப்பெரிய பெண்ணியத்தினுடைய காவலர் பெண்களுக்காக தான் நிறைய சட்டங்களை வகுத்தாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமாங்க? நீங்க தொடக்கத்தில் ஐயா சொன்னீங்க இல்லையா, விதவை என்ற சொல்லில் கூட பொட்டில்லை என்று.
ஒரு காலத்துல ஒரு பெண் விதவையாக இருந்தால் அந்த பெண்ணை அந்த சமூகத்தினுடைய வழக்கப்படி வீட்டு மூலையில வச்சு பூட்டி வச்சுட்டு அவளுக்கு என்று தனி உடை, அவளுக்கு என்று தனி அறை, அவளுக்கு என்று தனி ஒரு வாழ்க்கையை கொடுத்து கொடுத்து பெண்ணியத்தை கொன்று குலைத்து கொண்டிருந்த பழமைவாதிகளுக்கு மத்தியில் இல்லை இல்லை விதவை என்ற சொல்லை மாற்றி கைம்பெண் என்ற சொல்லை கொடுத்து கைம்பெண்ணாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு மறுமணம் சட்டம் கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய தூய சிந்தனைவாதி இல்லையாங்க? புரட்சி சிந்தனையோட 1989வது ஆண்டு தர்மபுரியில மாரியம்மன் மகளிர் உதவி குழு என்ற ஒரு சுய உதவி குழுவை தொடங்கி வைத்து அது பிறகு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு சுய உதவி குழு என்ற ஒரு மிகப்பெரிய மகளிருக்கான பொருளாதார செழுமையை தொடங்கி வைத்தவர் மரியாதைக்குரிய தமிழ் ஐயா இல்லையா? அதை நாம இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கும் கிராமங்கள்ல ஒரு குடும்பம் வறுமை கோட்டிற்கு கீழே தள்ளப்படாமல் செழுமையாக அத்தியாவசிய தேவைன்னு சொல்லக்கூடிய உணவு, உடை, உறைவிடம்னு சொல்லக்கூடிய அவற்றில் நிம்மதி அடைகிறது என்றால் அன்னைக்கு மரியாதைக்குரிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்த மகளிர் சுய உதவி குழு என்ற திட்டம் தான் அது மகளிருக்கு மகத்தான திட்டம்ங்கிறத மறந்துட முடியுமா? அரவாணிகள் என்ற சொல்லாட்சி மூன்றாம் பாலினத்திற்காக இருந்தது. அப்படி சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? வார்த்தையால் கூட பிறரை காயப்படுத்தக்கூடாது என்று வாழ்ந்த மா மனிதர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்ங்கிறத இந்த திட்டம் எடுத்து காட்டும். அந்த சொல்லால் அவர்களை சொல்லக்கூடாது என்று திருநங்கை, திருநம்பி என்ற புதிய ஒரு சொல்லாட்சியை கொடுத்து அதன் மூலமாக மூன்றாம் பாலினத்தில் இருக்கக்கூடியவர்களை கூட நம் இனத்தோடு அணைத்து கொண்டு அவர்களிடத்தும் மனிதநேயம் காட்டிய மகான். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா என்று கவிஞன் சொன்ன வரிகளில் வாழ்ந்து காட்டியவர் முத்தமிழ் அறிஞர். அவர்கள் கொடுத்த சட்டங்கள் அத்தனையும் பெண்ணியத்தை போற்றக்கூடியதுதான் மிகுதியாக இருந்தது என்று எங்கள் பெண் உலகம், பெண் சமூகம் வாழும் காலம் வரை அவரை போற்றிக் கொண்டே இருப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகான செய்தியை சொன்னாங்க. பெண்களுக்கு எத்தனை பெருமை இருக்கு, அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்தவர் கலைஞர் தான். அது நம்ம கேட்டது பெருமையாக இருக்கு. ஆண்களுக்கும் அவர் எத்தகைய சமூக திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று பேச பேராசிரியர் செல்லக்கண்ணன் அவர்கள் வருகிறார். வாங்கய்யா.
தமிழன் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே, தமிழுக்காகவே தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்தவர். ஆண் மக்களுக்கு செய்த தொண்டு, அவர் போட்ட சட்டங்கள் அடே அப்பா. நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல கை ரிக்ஷா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கை ரிக்ஷா, அந்த தொழிலை முற்றிலுமாக மாற்றி காட்டிய பெருமை யாரை சாரும் அப்படின்னா அன்னைக்கு அது இல்லை. யாரை சாரும் அப்படின்னா இறைவனுக்கு நிகராக அன்னைக்கு நம்ம சொல்வதை. ஏன்னா அதனால தான் ஐயா ஒரு காலத்துல, அந்த காலத்துல ஒருவருடைய காலினுடைய தரிசனத்துக்காக, அது ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அவருடைய தரிசனத்துக்காக காத்திருந்தார்கள். ஆனால் யாரு அப்படின்னா புட்டபர்த்தி சாய்பாபா அவருடைய தரிசனத்துக்காக. அவரே யாரை தேடி வந்தார் தெரியுமா? இங்க கோபாலபுரத்துக்கு வந்து ஐயா அவர்களை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கிறாங்க, எங்க அவருடைய சித்தாந்தத்துக்கும் உங்களுடைய சித்தாந்தத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா, எப்படி அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னாரு, உங்களுக்கு அவர் கலைஞர், உங்களுக்கு அவர் கலைஞர், எனக்கு அவர் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொன்னார்.
ஆஹா.
சந்தோஷமா தட்டுங்க ஐயா கையா, ராஜராஜ சோழன் அப்படின்னு சொன்னார். அதனால தான், ஏன்னா கடவுள் மறுப்பு இருக்கட்டு, கடவுள் பிடிக்கிறதா ஐயா சொல்றாரு, கடவுள் பிடிக்கிறதா இல்லையா அது முக்கியமல்ல, நாம் செய்யக்கூடிய செயல் இறைவனுக்கு கடவுளுக்கு பிடித்தால் அது போதும் அப்படின்னார். அதாவது உழவர் சந்தை ஒன்று இருக்கு இல்லையா, இப்ப உள்ள தலைமுறைகளுக்கு அதெல்லாம் பெரிய அளவுல தெரியுதா தெரியலையா தெரியல. ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, இந்த உழவர் சந்தையினுடைய சிறப்பு என்ன தெரியுமா ஐயா? கடைக்கு வாடகையே கட்ட வேண்டாம், தெரிஞ்சுக்குங்க.
ஆ
கடைக்கு வாடகையே கிடையாதுயா, கடைக்கு வாடகை கிடையாது. மட்டுமல்ல, நீங்க சுமந்து கொண்டவருடைய காய்கறி இருக்குல்ல, காய்கறி, இந்த காய்கறி அரசு பேருந்துல நீங்க வந்தீங்கன்னா அதுக்கு கூலி கிடையாது, சுமை கூலி கிடையாது.
டிக்கெட் இல்லை.
இன்னொரு சிறப்பு சொல்றேன் கேட்டுக்குங்க. அந்த உழவர் சந்தையில இப்ப தராசு இருக்குல்ல, தராசு, அது கூட படிக்கற்கள் இருக்கு இல்லையா, இந்த படிக்கற்களுக்கு கூட நீங்க அது கூட இலவசம் தான், அது கூட இலவசம் தான். உழவர்களுக்கு அப்படின்னு சொல்லி தனி உலகத்தையே உருவாக்கி கொடுத்தவங்க. அதுல யார் அதிகம் அதிகம் பயன்பட்டாங்க அப்படின்னா ஆண் மக்கள். அதுக்காக பெண் மக்களை குறை சொல்லல. அதே மாதிரி பாருங்க ஐயா, 7000 கோடி, 7000 கோடி விவசாய கடன் ரத்து. என்ன தெரியுமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, கடனிலே வாழ்ந்து கடனிலே பிறந்து கடலிலே மாய்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னையா 40 அடி ஆழத்துல தண்ணி கிடைக்குது அப்படின்னாலே மின்சாரம் கட்ட முடியாது. 1000 அடியில கட்ட முடியுமா? நினைச்சு பாருங்க. இந்த கஷ்டத்தை எல்லாம் மாற்றியது யார் அப்படின்னா பல குடும்பங்கள் தமிழகத்தில் தங்களுடைய குடும்பமாகவே இணைந்து தற்கொலை முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டத்திலே நமக்கு மிகப்பெரிய ஒரு நபராக, ஒரு மகானாக வந்து வாய்த்தவர் தான் நமக்கு கலைஞர் அவர்கள். அண்ணா அவர்களுடைய நூற்றாண்டு விழா நூலகம் இன்னைக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகமாக சிங்கப்பூர்ல உள்ள ஒரு நூலகத்தை நம்ம சொல்லுவோம். அதற்கு முன்மாதிரியாக விளங்கியது நம்முடைய கலைஞர் அவர்கள் கட்டிய அண்ணாவினுடைய நூற்றாண்டு விழா நூலகம் தான். 8 ஏக்கர் நிலம், 8 ஏக்கர், 8 ஐயா, 8 மாடியா. அதாவது மென்பொருள் நிறுவனம் இருக்குல்ல, பெரிய பெரிய கம்பெனிகள் தான் அப்படி இருக்கும். புத்தகம் 12 லட்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, 12 லட்சம் யாருடைய பேர்ல? பேரறிஞர் அண்ணா அவருடைய பேர்ல.
12 லட்சம் புத்தகங்கள். இன்னொரு சிறப்பாக என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் 5000 பேர் வாசிக்க முடியும். அந்த நூலகத்தில் ஒரே நேரத்தில் 5000 பேர் வாசிக்க முடியும் அப்படின்னு சொன்னா இவ்வளவு சிறப்பு ஆண்குலத்துக்கு ஐயா எனக்கு என்ன பெருமை, என்ன ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா ஐயா? வாரத்தில் ஒரு நாளாவது கன்னியாகுமரியில் போய் அந்த 133 அடியில் இருக்க பத்தி திருவள்ளுவர் சிலை பார்த்த உடனே அப்படி ஒரு மகிழ்ச்சி இருக்கு ஐயா. ஏன்னா உலகம் முழுக்க இருந்து அங்க வந்துகிட்டு இருக்காங்க ஆட்கள், உலகம் முழுக்க இருந்து. அதுல வள்ளுவருடைய பெயர், திருவள்ளுவருடைய பெயர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி அதே அளவுக்கு கலைஞருடைய பெயரும் நிற்கிறது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு பெரிய பெருமை. பாஞ்சாலங்குறிச்சியில வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மண்டபம், ஏன் அம்பேத்கருடைய பெயர்ல பல்கலைக்கழகம் இருக்கு, அண்ணாவினுடைய பெயர்ல பல்கலைக்கழகம், பெரியாருடைய பெயர்ல பல்கலைக்கழகம், ஏன் காயிதே மில்லத்துக்கு மணிமண்டபம் இருக்கு. எல்லா அதாவது அறிஞர்கள் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் பெரிய பெரிய நிலையிலே அத்தனை சிறப்புகளும் அவர் செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா முதல்ல எங்களை மனசுல வச்சுக்கோங்க. பெரிதும் பயன் பெற்றவர்கள், பலன் அடைந்தவர்கள் ஆண் மக்கள் தான், ஆண்களுடைய திட்டங்கள் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்ற அன்பு வணக்கம் ஐயா உண்டு.
அருமையா சொன்னார். கைகட்டி வாழ்ந்தோம். அந்த கைகட்டி வாழ்ந்த மக்களை கழுத்தில் டை கட்டி வாழ வைத்தது கலைஞருடைய ஐடி திட்டம். அதான் சென்னையவே மாற்றி காட்டுச்சு. திருவண்ணாமலை தங்கம், இதோ பேராசிரியை டாக்டர் நம்முடைய எழிலரசி அவர்கள் வருகிறார்கள். வாங்க.
எப்பொழுதும் இந்திய வரலாறாகட்டும் உலக வரலாறாகட்டும் கிமு கிபி என்று எழுதுவார்கள். நீங்கள் பெண்களின் வரலாற்றை தமிழ்நாட்டில் எழுத வேண்டும் என்று சொன்னால் காமு காப்பி என்றுதான் எழுத வேண்டும். கலைஞருக்கு முன்னால் கலைஞருக்கு பின்னால் என்று நீங்கள் பெண்களின் வரலாற்றை எழுத வேண்டும். நாம் மூன்று பெரும் கடவுள்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் நாம் நன்றி செலுத்த வேண்டிய முதல் கடவுள் யார் தெரியுமா? தமிழனின் தன்மான அறிவை தட்டி எழுப்பி தமிழனின் ஆறாவது அறிவை பகுத்தறிவை விழிக்கச் செய்த ஈரோட்டு சிங்கம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தான் முதல் தெய்வம். பெண் கல்வி குறித்து பேசியவர். 1939 பெண்ணுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று செங்கல்பட்டு மாநாட்டில் தீர்மானத்தை நிறைவேற்றியவர். இரண்டாவது கடவுள் யார் என்று கேட்டால் பெண்கள் நன்றி செலுத்த வேண்டிய கடவுள். 2 ஆண்டுகள் கூட தமிழ்நாட்டை முழுமையாக ஆட்சி செய்யவிட்டாலும் இன்னும் 2000 ஆண்டுகள் ஆனாலும் தன் பெயரை உச்சரிக்காமல் எந்த கட்சியும் ஆட்சியை பிடித்துவிட முடியாது என்று வரலாற்றில் தன் பெயரை பொறித்த தென்னாட்டு பெர்னாட்ஷா, இந்நாட்டு இங்கர்சால், பேரறிஞர் அண்ணா நாம் வணங்க வேண்டிய இரண்டாவது பெரும் கடவுள்.
மூன்றாவது பெரும் கடவுள் யார் என்று கேட்டால், இவர்கள் கண்ட கனவுகளை, தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கண்ட கனவுகளை சட்டமாக இயற்றி பெண்கள் இன்றைக்கு நாம் கல்வித்துறையிலும் பொருளாதாரத்துறையிலும் தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் பெண்ணுரிமை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், அதற்கு முதல் முதலாக பெண்களை குறித்து பல விழிப்புணர்வு சட்டங்களை தந்த பேரறிஞரையும் விஞ்சிய முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் தான் நாம் கொண்டாட வேண்டிய மூன்றாவது பெரும் கடவுள். வள்ளுவனுக்கு 133 அடியிலே சிலை நிறுவிய கலைஞர் தான் அதிகாரங்களிலே பெண்மையை வள்ளுவன் பாடினான். ஆனால் கலைஞர் யோசித்தார், உள்ளாட்சி அமைப்புகளில் முதல் முறையாக 33% பெண்களுக்கு தந்து 44,000 பதவிகளிலே பெண்களை அமர வைத்து அதிகாரப்பிடத்திலே உட்கார வைத்து அழகு பார்த்தவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இதோ இந்த உள்ளாட்சி தேர்தலிலே தந்தை 8 அடி பாய்ந்தால் மகன் 16 அடி பாய்வார் என்பதை 33% 51% பெண்களுக்கு தந்து அழகு பார்த்திருக்கிறார். எதிர்காலம் கணினியை நோக்கிதான் பயணப்பட போகிறது என்று கணித்து நம்முடைய சென்னையிலே டைட்டில் பார்க் என்கின்ற ஐடி நிறுவனத்தை நிறுவி நமக்கெல்லாம் இந்த மண்ணிலே மட்டுமல்ல பெண்கள் எந்த மண்ணிலும் ஜெயிப்பார்கள் என்கிற பாதையை இட்டு தந்தவர் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் வெளிநாடுகளிலும் கண்கூடாக பார்த்திருக்கிறோம் என்கிற காரணத்தினால் நடுவர் அவர்களே, கலைஞரின் காலம் அது என்றைக்கும் பெண்களின் பொற்காலம், வருங்காலமும் நமதே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமை. ஒரு காலத்தில் பெண் பிள்ளை பிறந்தால் கள்ளிப்பாலை ஊற்றி கொன்றார்கள். அதையெல்லாம் மாற்றி பெண் பிள்ளை பிறந்தால் நீ பெற்றுக்கொடு, வளர்ப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு கல்வி கொடுத்து, வேலை கொடுத்து, அதிகாரம் கொடுத்து, ஆட்சி பீடத்தில் அமர வைத்து எல்லா வகையிலும் பெண்களுக்கு எல்லா நலன்களையும் செய்து காட்டி சமூக நலத்திட்டங்களை கொண்டு வந்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களையே தாரும். எனவே அவரது சமூக நலத்திட்டங்கள் ஆண்கள் பெண்கள் என்று இரண்டு பேருக்கும் பொதுவாக இருந்தாலும் கூட பெண் மக்களை உயர்த்திய தேசமே எப்போதும் உயரும் என்பதை கருத்தில் கொண்டு கலைஞர் அவர்கள் திட்டத்தை வகுக்கிற போதெல்லாம் அது தாய்மார்களை நோக்கி, சகோதரிகளை நோக்கி, தங்களுடைய குழந்தைகளை நோக்கி என்று வகுத்து கொடுத்தார். அந்த திட்டங்களை உங்களை வந்து அடைகின்றன, உங்கள் பிள்ளைகளையும் சென்று அடையும். தொடரட்டும் இந்த பணி என்று சொல்லி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சமூக நலத்திட்டங்கள் பெரிதும் சென்றடைந்தது. ஆண்களை விட பெண்களுக்கே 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 என்று சொல்லி நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.